உங்க எல்லாருக்குமே வணக்கம். நாம் இன்னைக்கு பேச போற அந்த விடயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பண்டைய தமிழகத்துல வந்து கல்வி பரவல் அப்படிங்கிறது வந்து குறிஞ்சி நிலத்துல வந்துட்டு இருந்த குறவர்கள்ல இருந்து செயற்கையா பிற்காலத்துல உருவாக்கப்பட்ட மருத நிலத்தின் வேளாளர்கள் வரை மக்கள் வந்து பரவலாக கல்வி பெற்றிருந்தாங்க அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தான் வந்து நாம் இந்த காணொலியை வந்து இந்த ஜன்னலில் வந்து தரவேற்றேன். இப்போ நீங்கள் இந்த படத்தில் பார்த்துட்டு இருக்கிற இந்த இடது பக்கம் இருக்கிற இந்த தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட இந்த அச்சு இருக்கு இல்லையா, இதில் பொறிக்கப்பட்ட அந்த பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா குறவன் அப்படின்னு சொல்லி இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி கிண்ணிமங்கலத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா அதோட மடம் வந்து யாரோடது அப்படின்னு நான் அப்புறம் சொல்கிறேன். இந்த கிண்ணிமங்கலம் மடத்துல வந்து நீங்கள் அதோட எழுத்துக்களை பார்த்தீங்கன்னா ஏகநாதன் கோட்டம் அப்படின்னு சொல்லி இருக்குது. இந்த கிண்ணிமங்கலத்துல உள்ள இந்த மடத்துல வந்து கல்வியையும் வந்து பயிற்று வித்து தான் கொண்டிருந்தாங்க. அதையும் நம்ம வந்து கவனிக்கணும். சரிங்களா? நீங்க இது மட்டும் இல்லாம சங்க இலக்கியங்கள்ல எடுத்து பார்த்தீங்கன்னா குறிஞ்சி நிலத்துல இருக்கக்கூடிய குறமகள் இளவெயினி, குறமகள் குறியெயினியார், இந்த மாதிரி பா பெண்பார் புலவர்கள் கூட குறவர் சமூகத்துல இருந்து பாடல்கள் எல்லாம் இயற்றிருக்காங்க. அதே மாதிரி பரணார் பார்த்தீங்கன்னா அகநானூறு பாடல்ல வந்து பரதவர் கோமான் மத்தி அப்படின்னு ஒரு அரசரை பத்தி குறிப்பிடுறாரு. அரசர்கள் எல்லாருமே வந்து புலவர்களை வந்து ஆதரிச்சு அவங்க இப்போ இயற்றின அந்த பாடல்களுக்கு வந்து பரிசு கொடுத்ததை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த பரதவர் கோமான் மத்தி இவருமே வந்து கல்வியறிவு பெற்றவராக தான் இருந்திருக்கணும். அதே மாதிரி முல்லை நில குடிகளை சேர்ந்த இந்த இடையன் சேந்தன் கொற்றனார், இடையன் நெடுங்கீரனார், இவங்க இவங்கள மாதிரி முல்லை நிலத்தை சேர்ந்தவங்க கூட கல்வி அறிவோடு தான் இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்க பாலை நிலத்தை சேர்ந்த கடுவன் இளவெயினார் இவரும் கூட பரிபாடல்ல வந்து மூணு பாடல்களை வந்து பாடியிருக்காரு. அதே மாதிரி மரு மருத நிலத்தை சேர்ந்த கடுவன் இளமல்லனார், மதுரை அளக்கர் ஞாழலார் மகனார் மல்லனார், இந்த மாதிரி புலவர்களும் கூட மருத நில குடிகள்ல பார்த்தீங்கன்னா கல்வியறிவு பெற்றவர்களாக தான் இருக்காங்க. இது மட்டும் இல்லாம மித்த தொழில்கள் செய்த, அதாவது இன்னைக்கு வந்து நமக்கு முடித்திருத்துவோர் என்று நம்ம அழைக்கப்படும் அந்த சமூகமான அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா அவங்க மருத்துவ தொழில் தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த மருத்துவர் குடிக்கும் வந்து கல்வி அறிவு வந்து இருந்திருக்கு. குயவர் குடியை சேர்ந்த பெண்பார் புலவர் வெண்ணி குயத்தியார் இருக்காரு, வாணிகம்பன் அவங்க இருக்காங்க, கணக்கு கணக்கர்களை வேலை பார்த்தவங்க இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இப்போ வந்து நம்ம அனைத்து குடிகளிலையுமே வந்து கல்வி அறிவு பெற்றவங்க வந்து இருக்கிறத வந்து நாம பார்க்குறோம். ஆஹ் இந்த மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார் பார்த்தீங்கன்னா ரெண்டு நூல்களே இயற்றிருக்காரு. திருமுருகாற்றுப்படை, நெடுநல்வாடைன்ற ரெண்டு நூலையே வந்து உம் இயற்றிருக்காரு. இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்கிறது வந்து என்னன்னா, ஆஹ் பிராமணர்களுக்கு மட்டும்தான் தமிழரசர்கள் சேர சோழ பாண்டியர்கள்லாம் கல்வி கொடுத்தாங்க, மித்த குடிகளுக்கெல்லாம் கல்வியே கொடுக்கல அப்படிங்கிறது பொய்ங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். இவ்வளவு நாள் நமக்கு திராவிட கட்சிக்காரங்கெல்லாம் அப்படிதானே சொல்லிட்டு வந்தாங்க இல்லையா? ஆஹ் அது போக பார்த்தீங்கன்னா கிளார் என்ற பெயர்ல பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கும் மேற்பட்ட புலவர்கள் வந்து நூறுக்கும் மேற்பட்ட பாடல்களை வந்து இயற்றியிருக்காங்க. இந்த இயற்றுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து அதுக்கு வந்து இயற்சொல் அப்படிங்கிற கொண்டுதான் இயற்றுவாங்க. நீங்க வந்து திசை சொற்கள்னு உண்டு. அதாவது திருநெல்வேலியில வந்து ஆஹ் சோறுன்னு சங்க காலத்துல அழைக்கப்பட்ட அந்த உணவை ஆஹ் திருநெல்வேலி பகுதியில வந்து பார்த்தீங்கன்னா சொன்றி அப்படின்னு அழைப்பாங்களாமா. ஆனா நீங்க எந்த ஒரு இலக்கிய பாடல்கள்லையுமே பார்த்தீங்கன்னா சொன்றின்னு இருக்காது, சோறுன்னு தான் இருக்கும். அதாவது திசை சொற்களுக்கு வந்து நம்மளோட வட்டார வழக்காறுகளை பயன்படுத்திய சங்ககால மக்கள் அதை இயற்றுறதுக்கு, அதாவது எழுத்துல கொண்டு வரையில வந்து இயற்சொற்களை தான் பயன்படுத்தினாங்க. அதனாலதான் நீங்க எல்லா பகுதியில உள்ள சங்ககால தமிழ் புலவர்களை எடுத்துக்கிட்டாலும் அவங்க சோற சோறுன்னு தான் சொல்லுவாங்களே தவிர அவங்களோட வட்டார வழக்கான சொற்களை கொண்டு குறிக்க மாட்டாங்க. இப்போ எல்லாற்றுக்குமே இயற்றுதலுக்குரிய அறிவு வந்து இருந்திருக்கு அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்கணும், சரிங்களா? நான் ஆரம்பத்துல காட்டின இந்த குறவன் அப்படின்னு பொறிக்கப்பட்ட இந்த அச்சாகட்டும், இந்த ஏகநாதன் கோட்டம் அப்படின்னு கிண்ணிமங்கலத்துல பொறிச்சிருக்காங்க இல்லையா, அந்த ஏகநாதன் கோட்டம்ங்கக்கூடிய அந்த மடம் வந்து சைவ வேளாளர் குலத்துல சேர்ந்தவங்களோட மடம் தான், சரிங்களா? அது வந்து இன்றைய சின்னமானூர் பக்கத்துல பாத்தீங்கன்னா இருக்குது. அப்போ குறிஞ்சி நிலத்துல இருக்கக்கூடிய இந்த குறவர்கள்ல இருந்து மத நிலத்துல இருக்கக்கூடிய மல்லர்கள், ஆஹ் சைவ வேளாளர்கள், இப்படி எல்லாருமே வந்து ஆஹ் சங்க காலத்துல வந்து கல்வி அறிவு பெற்றிருந்தாங்க அப்படின்னு தான் பார்க்கணும். இந்த மடம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வர செயல்பாட்டுல தான் வந்து இருக்குது, சரிங்களா? அப்ப கல்வி அறிவு வந்து தமிழர்களுக்கு வந்து சேர சோழ பாண்டியர் காலத்துல பிராமணர்கள் மட்டும்தான் கல்வி கற்றாங்கன்னு சொல்றதே சுத்த வடிகட்டின பொய். நீங்க பரங்கியர் காலத்துல எடுக்கப்பட்ட பார்த்தாலும் கூட திண்ணை பள்ளிக்கூடங்கள்னு உண்டு. நீங்க அயோத்திதாச பண்டிதரோட முன்னோர்கள் தான் வந்து இந்த திருக்குறளோட ஓலைச்சுவடிகளை வந்து எல்லிஸ்ட் எடுத்து கொடுத்ததா படிச்சிருப்பீங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அயோத்திதாச பண்டிதரோட முன்னோர் வந்து திண்ணை பள்ளிக்கூடத்தோட ஆசிரியர் தான், சரிங்களா? அதே மாதிரி இந்த தொல்காப்பியத்தோட உரைகளை ஈழத்தமிழர்கள் பதிச்சதுல அந்த சீவை தாமோதரன் பிள்ளை போன்ற ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண வெள்ளாளர்கள் குலத்தை சேர்ந்தவங்க தான். அப்போ அவங்க எல்லாருமே திண்ணைப்பள்ளியில வந்து ஓலைச்சுவடியை வந்து தங்களோட மாணவர்கள்ட்ட இலக்கணம், தொல்காப்பியம்ங்கிறது இலக்கணம், சரிங்களா? ஆஹ் அப்ப திருக்குறள்ங்கிறது வந்து நாலு துறைகள் எழுதப்பட்டக்கூடிய ஒரு அறநூல். இதெல்லாம் வந்து பெற்ற இந்த பறையர்கள் ஆகட்டும் இல்லை சைவ வேளாளர்கள் ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து காலங்காலமாகவே வந்து கல்வியை வந்து தொடர்ந்து பெற்று வரக்கூடிய ஒரு மதிப்பிற்குரிய சமூகமாகத்தான் இருந்திருக்கிறாங்க. அப்படிதான் நாம் வந்து பார்க்கணும். அப்போ வந்து இப்போ பிற்காலத்தில் வந்த வடுகர்கள் வந்து மதுரையை தலைமையகமாக வச்சு செயல்பட்டு வந்து பிராமணர்களுக்கு பாத சேவை செஞ்ச காலங்கள் கூட அவங்கள் கட்டுப்பாட்டுக்கு வரக்கூட வராத மித்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னா தமிழர்கள் வந்து கல்வி அறிவு பெற்று தான் வந்து இருக்கிறாங்க. ஆக எங்கெந்த இடத்துலலாம் வந்து பிறமொழியாளர்கள் வந்து ஆட்சியை பிடிச்சிருக்கிறாங்களோ அவங்க வந்து பிராமணர்களுக்கு எந்த அளவுல அளவுக்கு அதிகமான நிலங்களை வந்து கொடையா கொடுக்குறாங்களோ அந்த இடங்கள்ல மட்டும்தான் வர்ணாசிரமம் புகுத்தப்பட்டு அங்க வந்து தமிழ் குடிகளோட கல்வி வந்து பறிக்கப்பட்டதாக தான் நாம வந்து எடுத்துக்கணும். உம் அப்ப அப்படி அப்படி இருக்கனால மட்டும்தான் அயோத்திதாச பண்டிதரோட முன்னோராகட்டும், இல்லை இலங்கையில பார்த்தீங்கன்னா சிவை தாமோதரன் பிள்ளையாகட்டும், இவங்களோட க கைகள்லாம் ஓலைச்சுவடிகள் வந்து பத்தொன்பதாம் இருபதாம் நூற்றாண்டு வரை கூட கையில இருந்திருக்குன்னா இவங்களோட முன்னோர்கள் வந்து காலங்காலமாகவே கல்வியை வந்து மக்களுக்கு வந்து பயிற்றுவித்து கொண்டுதான் இருக்கிறார்கள் திண்ணை பள்ளிகள் மூலம். அப்போ வந்து குறிப்பிட்ட குடிகளை வந்து பள்ளிக்கூடத்துக்கு விடலை அப்படிங்கிறதெல்லாம் வந்து மெக்காலே கல்வி திட்டத்துக்கு அப்புறம் வந்ததாக இருக்கணும். இல்லை அப்படின்னா அரசர் காலத்துலன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா விஜயநகர அரசு காலத்துல பிறமொழியாளர்களை தமிழ்நாட்டுக்கு வந்து இவங்க குடியேற்றையில பிராமணர்களுக்கு வந்து தமிழ் குடிகளெல்லாம் நீக்கிட்டு, இப்போ பழனியில பார்த்தீங்கன்னா பழனியில உள்ள பண்டாரங்கள் தமிழ் பண்டாரங்களை நீக்கிட்டு அங்கே வந்து பிராமணர்களை வந்து இவங்க வந்து வேலைக்கு வைக்கிறாங்க. இந்த மாதிரி விஜயநகர பேரரசர்கள், நாயக்கமார்கள் இவங்களோட ஆட்சி காலத்துலதான் அவங்களோட ஆட்சி பகுதியில மட்டும் வந்து தமிழ் குடிகளுக்கான கல்வி மறுக்கப்பட்டிருக்க முடியுமே தவிர, சங்க காலத்துல இருந்த தமிழரசர்கள் ஆகட்டும், இல்லை பாண்டியர், பல்லவர், சோழர்கள்லாம் பேரரசு அளவுக்கு த தமிழர்களோட ஆட்சி பரப்ப விரிவாக்குன அந்த காலமாகட்டும், இவை எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா தமிழர்கள்ல அனைத்து குடிகளும் வந்து த கல்வி வந்து பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து நாம் வந்து பார்க்கணும். அப்படிங்கிற வந்து தமிழர்களுக்கு வந்து கல்வியை தந்தது வந்து ராமசாமி தான் சொல்றதாகட்டும், இல்லை இருபதாம் நூற்றாண்டுல வந்து வேற யாராவது தான் கல்வி தந்தாங்கன்னு சொல்லதாகட்டும், இதெல்லாம் சுத்த வடிகட்டின பொய். ஆஹ் இந்த மெக்காலே கல்வி திட்டம் வந்து ஆரம்பத்துல வந்து பெரிய அளவுல நகரங்கள்ல தான் உருவாகுச்சுங்கனால அங்க உள்ள நகரங்கள்ல உள்ள பிராமணர்கள் போன்ற குடிகள் வந்து மித்த குடிகளை உள்ள விடாம இருந்திருக்கலாமே ஒழிய, இந்த கல்வி வந்து தமிழர்களுக்கு இல்லாத போன காலமான அந்த காலம் வந்து தமிழரசர்களின் காலமான சேர சோழ பாண்டியர் காலமோ இல்லை மற்ற வேளிர்களின் ஆட்சி காலமோ அல்ல அப்படிங்கிறத தான் வந்து நாம வந்து பார்க்கணும். இப்போ என்னுடைய ஊரான தென்காசியை நீங்க எடுத்துக்கிட்டாலுமே கோயிலை இந்த தென்காசி பெரிய கோயிலை சுத்தி அடுத்த ரவுண்ட் ஆனாலே இப்போ மொதல் ஒரு ரத வீதியிலே பார்த்தீங்கன்னாலே ஒரே ஒரு திசையில மட்டும்தான் ஆஹ் இவங்க பிராமணர்கள் வந்து இருப்பாங்க. அதுவுமே ராணி மங்கம்மாள் காலத்துக்கு பின்னதான் அந்த சூழல் வந்ததா சொல்லுவாங்க. ஆஹ் எங்களோட வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தெருவிலே வந்துடும். எங்களோட சொந்தக்காரங்கெல்லாம் முதல் தெருவிலே கூட இருந்தாங்க, ஆஹ் இடம்லாம் வச்சுட்டு. இப்போ அதெல்லாம் ஃபுல்லாக நகரமாகவும் கடைகளாகவும் ஆயிட்டனால நிறைய பேர் வித்துட்டு வெளியே போயிட்டாங்க. நாங்கள் கூட எங்களோட குடி வீடெல்லாம் வந்து வித்துட்டு வந்து இப்போ வந்து மேலகரம் போன்ற பகுதிகளில் தான் இருக்கிறோம். அப்போ வந்து ஏன் அதுக்கு தென்காசியில மட்டும் அப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மித்த சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா முதல் ரத வீதி நாலு திசையிலையுமே வந்து பிராமணர்கள் தான் இருப்பாங்க. ஆனா இந்த ஊர்ல மட்டும் ஏன் அப்படி இருக்கிறாங்க அப்படின்னு காரணம் பார்த்தீங்கன்னா, அதுக்கு அங்க இருந்த தமிழர்களோட ஆட்சி வந்து பாண்டியர்களோட ஆட்சி வந்து கிபி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது வரை நீடிச்சு நின்றுருக்கு. அதுக்கப்புறம் வந்து ராணி மங்கம்மாள் காலத்துல வந்து தமிழ் குடிகள்ல இருந்து சில நிலங்கள் வந்து பிடுங்கப்பட்டதா கூட என்னோட சில முன்னோர்கள்லாம் கூட சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அப்படி பார்க்கையில வந்து இந்த தமிழர்கள்ட்ட உள்ள நிலம், கல்வி போன்ற உரிமைகள் பறிக்கப்படுறது விஜயநகரம் நாயக்கர் காலத்துல தான் இருந்திருக்கு. தென்காசியில வந்து பாண்டியர்கள் வந்து ஆண்டுட்டு இருந்தனால முதல் ரத வீதியில இப்போ வரைக்கும் கூட தமிழ் குடிகள் இருக்கிறத வந்து நீங்க வந்து பார்க்கலாம். உம் ஆஹ் அப்போ இப்போ முதல் ரத வீதியில பார்த்தீங்கன்னா காடுகாத்து வெள்ளாளர்கள் இருக்காங்க, சைவ வெள்ளாளர்கள் இருக்காங்க, சைவ செட்டியார்கள் இருக்கிறாங்க, கம்மாளர்கள் இருக்காங்க. இன்னும் அந்த கோயிலுக்கு நேராக எதிராக கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு வீதி தாண்டிட்டீங்கனாலே தமிழ் இஸ்லாமியர்களோட கடை வந்து பெரிய அளவுல வந்து இருக்குது. இந்த மாதிரி எல்லா தமிழ் குடிகளுமே வந்து அந்த தென்காசி பகுதியில் வந்து முதல் முதல் சில நாலு வீதிகள்ல இருக்கிறத வந்து நீங்க வந்து பார்க்கலாம். அப்படிங்கிற வந்து தென்காசி போன்ற பகுதிகள்லாம் பாண்டியர்களோட ஆட்சிக்கு கீழே இருந்தனால அவங்க வந்து கிபி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது வரையுமே தமிழ் குடிகள் அங்கே அதிகாரத்துல வச்சிருக்காங்க. மங்கம்மாள் காலத்துலலாம் தமிழ் குடிகளோட சில அதிகாரங்கள் பிடுங்கப்படக்கூடிய சூழல்லே பொது எதிரிகளான பரங்கியர்களோட ஆஹ் அந்த படையெடுப்புலாம் உள்ள வந்துட்டனால நம்ம எல்லாரும் திரும்பி அவங்கள மொத்தமா அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால தென்காசி பகுதியில இன்னுமே மொத வட்டத்திலே பார்த்தீங்கன்னா தமிழ் குடிகள் இருப்பதை வந்து பார்க்கலாம். திருநெல்வேலியிலையுமே அப்படிதான். எங்க அம்மாவோட வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட அந்த மொத ரத வீதியிலே வந்தோம்.
உம் இப்படி அப்போ நம்ம வந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, பாண்டியர்கள் வந்து கிபி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ஆட்சியில் இருக்கும் வரை தென் தமிழக பகுதிகளான திருநெல்வேலி, தென்காசி அத்தனையிலையும் தமிழ் குடிகளை தான் ஆதரிச்சுட்டு வந்தாங்க. அவங்களுக்கு கல்வி, பணி, அதிகாரம் எல்லாமே வந்து சம அளவுல பகிரப்பட்டு தான் வந்தது அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அப்போ வந்து பண்டைய தமிழகமா இருக்கட்டும், இல்லை பேரரசு கால தமிழ் காலமா இருக்கட்டும், நீங்க நாயக்கராட்சி வந்ததுக்கு அப்புறமும் கூட கிபி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது வரை தென்காசி பாண்டியர்களின் கீழ் இருந்த திருநெல்வேலி, தென்காசி போன்ற பகுதிகள் ஆகட்டும், இந்த பகுதிகளில் தமிழ் குடிகளின் மீது தீண்டாமை நடத்தப்படவில்லை அப்படிங்கிறத வந்து இதன் மூலமா நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஆஹ் அப்போ வந்து நம்ம வந்து இந்த திராவிட கருத்தியலாளர்கள் சொல்லக்கூடிய தமிழர்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது, ராமசாமி வந்த பிறகுதான் தமிழர்களுக்கு பனியன் மாட்டி விட்டார், ஜட்டி மாட்டி விட்டார்னு சொல்ற அந்த பரப்புரையெல்லாம் வந்து தவிர்க்க வேண்டிய தேவை வந்து இருக்குது. அதுக்காக தான் இந்த காணொளி வந்து தரவேற்றணும். சரிங்களா? ஆஹ் இதே போன்ற பல காணொளிகள் வந்து தமிழ் தேசிய பார்வையில வந்து ஒரு வரலாற்றை எப்படி நோக்குறது அப்படிங்கிற பல காணொளிகள் இந்த ஜன்னல்ல வந்து தரவேற்றப்பட்டு கொண்டே இருக்கும். அதனால் இந்த ஜன்னலை யாராவது நோட்டமிடாமல் இருந்தீங்கன்னா நோட்டமிடுங்க, அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரிங்களா? ஆஹ் நாம வந்து அடுத்த ஒரு காணொளியில தமிழ் தேசிய பார்வையில ஒரு வரலாற்று நிகழ்வை இது போன்ற விடயங்களை வந்து எப்படி அணுகிறது அப்படின்னு ஒரு காணொளியில வந்து சந்திப்போம். மிக்க நன்றி, வணக்கம்.